வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 49. பெற்றோர் மக்கள் பாசத்தின் பிணைப்பால் வாழ்க்கையில் விளையும் துன்பங்கள் என்பது தலைப்பு. ஒரு குழந்தை பிறந்தது முதல் வளர்ப்போர் ஊட்டும் உணவு ஏற்றத்தாழ்வதனால் அடையும் துன்பம் பருவத்திற்கு ஏற்றபடி அவ்வப்போது படிப்பு முதல் இல்வாழ்வை ஏற்கும் மட்டும் வருகின்ற துன்பமெல்லாம் ஆழ்ந்து நோக்க வாழவே விருப்பமின்றி சோர்வர் பெற்றோர். இருவருமே என்றும் தம் மக்களோடு எத்தனையோ துன்பங்கள் ஏற்றே வாழ்வார். இன்று வாழ்ந்து வருகிற மக்களில் பெரும்பான்மையான மக்களுக்கு சரியானபடி குழந்தை வளர்ப்பில் தெளிந்த அறிவும் திறமையும் இருப்பது இல்லை. அறியாமையாலோ பாசத்தாலோ ஏழ்மையாலோ அல்லது செல்வச் செழிப்பாலோ அவர்கள் குழந்தைக்கு உணவை அதிகமாகவோ குறைவாகவோ அல்லது முரணாகவோ கொடுப்பதனால் அந்த குழந்தைக்கு ஏற்படுகிற துன்பங்கள் பல. அது மட்டுமல்ல, அந்த குழந்தையினுடைய வயதிற்கு ஏற்ப அந்த குழந்தைக்கு கல்வி, அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு மனோ பயிற்சி அல்லது திருமணம், இது எல்லாமே பெரிய சுமையாக இருக்கிறது. அதனால் அந்த குழந்தையை பெற்றவர்கள் படுகிற துன்பத்திற்கு ஒரு அளவே இல்லை. வாழ்வே அவர்களுக்கு துன்பமயமாக ஆகிவிடுகிறது. அருட்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், இந்த குழந்தைகளை பெற்றோரது பாசத்தினால் குழந்தைகளுக்கும் துன்பம், பெரியவருக்கும் துன்பம். இதை தவிர்ப்பதற்கு நாம் இந்த குழந்தைகளை ஒரு 4 வயதிலிருந்து 6 வயது வரை என்ன பண்ணலாம், கிண்டர் கார்டன் ஸ்கூல் என்று போட்டு முதல்ல கொஞ்ச நேரம் பெற்றோரை பிரிந்து இருக்கிறதுக்கு பழக்கி கொடுக்கணும். அதன் பிறகு இது பகலில் மட்டும்தான், இரவில் குழந்தைகள் பெற்றோரிடம் அனுப்பப்படுவார்கள். இதை நடத்துவதற்கு நல்ல மனோதத்துவம் அறிந்தவர்கள் இருப்பார்கள். அருட்தந்தை சொல்லுவாங்க, பணி ஓய்வு பெற்ற பெரியவர்களை எல்லாம் நாம் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த குழந்தைகள் 10 வயது ஆனதுமே ரெசிடென்ஷியல் ஸ்கூல் என்று சொல்லப்படுகிற விடுதியில் தான் வளர்க்கப்படணும். அதிலும் பாருங்கள், ஒவ்வொரு பள்ளியும் பார்த்திங்கன்னா ஒரு தொழிலை செய்கிற பள்ளியாக, ஒரு உற்பத்தி தொழில் இணைந்த பள்ளியாக இருக்கும். அதில் இந்த குழந்தைகள் 10 வயதிலிருந்து இந்த குழந்தைகள் அந்த பள்ளியில் சேர்ந்து படிக்கிற பொழுது 10 முதல் 15 வயது வரை உள்ள குழந்தைகள் எல்லாம் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், 15க்கு மேலே 20 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கீழே தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வேலை செய்துக்கிட்டே படிப்பாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுமே ஒரு தன்னிறைவு பெற்ற ஸ்கூலாக இருக்கும். அந்த பள்ளியினுடைய தேவைகளை அரசாங்கம் கொடுக்கின்ற ஒரு சிறிய தொகையோடு அந்த பள்ளி உற்பத்தி செய்து பொருட்களை கொடுத்து தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொள்ளும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைகளை 6 வயது முதற்கொண்டே கூட இது போல தங்கி படிக்கும் பள்ளிகளில் நம்ம சேர்த்து விடலாம். அதனால் எக்காரணம் கொண்டும் பெற்றோரது ஏழ்மை நிலையால் குழந்தைகளும் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களும் பாதிக்கப்படக்கூடாது. எனவே அரசாங்கம் நல்லதொரு தீர்ப்பை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த பெற்றோர் மக்கள் பாச பிணைப்பை நாம் விட வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.